வந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம். முக்கியமாக press, social media, television channels, என்னோட டார்லிங் குஷ்பு, என்னோட இன்னொரு டார்லிங் விஜய் ஆண்டனி, சுந்தர் சார், எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக வந்து I should thank sir சொன்ன மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ். ஏன்னா we are lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்குறது வந்து something great. Hi D D.
இல்லை, Hi hi sir, நீங்கள் பேசுங்க. அந்த சோஃபாக்கு வேறு ரீசன் இருக்கு, நீங்கள் வாடகை பேசுங்க. சாரி டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா.
ஒரு இன்சிடென்ட்டு சொல்கிறேன். ஜான் ஜான்வரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks to Vijay Antony. ஏன்னா ஒரு காமெடி நடந்தது. இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜய் ஆண்டனி வந்து உள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க. ஜி, இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமாக இருக்கணும், ஆனால் இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓப்பன் பண்ணி பாடுறேன், இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
Vishal சார், இந்த கதை சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரையும் மேலே கூப்பிட்டுடலாமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்
Why don't we sit down and have a chat about this? Please வாங்க. இன்னைக்கு கூட வைரல் ஃபீவரில் தான் வந்திருக்கார், பாவம் ஜுரம் அடிக்குது சாருக்கு.
அது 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 அதுதான் சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டது எனக்கு தெரியாது.
ஆ ஆ
இனிமே வந்து அந்த சிங்கர் வந்து இனிமே பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டாக டோர் ஓப்பன் பண்ணுறேன், இவர் தான் சிங்கரு.
இவ்வளோ நல்ல மனசு கூடிய இந்த ஃப்ரெண்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம்.
கே ராஜா, எனக்கு ராஜா தான் தெரியும், விஜய் ஆண்டனி எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓ ஓகே, ஆ கூப்பிட மாட்டீங்க. ஓகே.
நாங்கள் வந்து காம்போசிஷன் வந்து ஹாஸ்டல் டேஸ்லேயே பண்ணிட்டோம்.
ஆ ஹாஸ்டல் டேஸ்ல
ராஜா ராஜா கிட்ட வந்து ஒரு ஒரு சீன் சொல்லுவேன்.
ஆ
ராஜா வந்து கம்போஸ் பண்ணுவாப்புல. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல.
ஓகே.
சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல. But I had a feeling that he is going to make it.
Yeah
It ஏன்னா அந்த டேலண்ட் வந்து it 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 was like unbelievable அந்த டைம்லே, காலேஜ் டைம்லே, the variation used to give in music.
Yeah hostel டேஸ்ல எப்படி தானே அவர் வந்து கதை சொல்றது, நடிக்கணும், இதுதான் ஆர்வம்.
ஆ. ரொம்ப.
இல்லை இல்லை, அப்போ எனக்கு நடிப்பு டைரக்ஷன் தான்.
டைரக்ஷன். ஓகே. அந்த
ஸோ அதனால தான் நானும் ராஜா வந்து ஒரு நாள் உட்காந்து ஹாஸ்டலில் ரூமில் வந்து ஒரு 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 சீன் சொன்னேன். அதுக்கு வந்து கம்போசிஷன் பண்ணாப்புல. எனக்கு ஞாபகம் ஞாபகம் இருக்கான்னு தெரில.
உங்களுக்கு ஞாபகம் இருக்காது.